திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 107வது திருப்பதிகம். தலம் திருக்கொடிமாடச்செங்குன்றூர். பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். வெந்த வெண்ணீரணிந்து விரிநூல் திகழ் மார்பின் நல்ல பந்தனவும் விரலாள் ஒரு பாகம் அமர்ந்தருளி கொந்தனவும் பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர் நின்ற அந்தணனை தொழுவார் அவலம் அறுப்பாரே. அலைமலி தன் புனலோடு அரவம் சடை கணிந்து ஆகம் மலைமகள் கூருடையான் மலையார் இளவாலை குலைமலி தன் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் நின்ற தலைமகனை தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. பாலன நீரு புனை திருமார்பில் பல்வளைக்கை நல்ல ஏல மலர்குழலாள் ஒரு பாகம் அமர்ந்தருளி கோல மலர் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் மல்கும் நீலனன் மாமிடற்றான் கழல் ஏத்தல் நீதியே. வாருரு கொங்கை நல்ல மடவாழ்த்திகள் மார்பில் நன்னும் காருரு கொன்றையோடும் கதநாகம் பூண்டருளி சீருறும் அந்தணர் வாழ்கொடி மாடச் செங்குன்றூர் நின்ற நீருரு செஞ்சடையான் கழல் ஏத்தல் நீதியே. பொன் திகழ் ஆமையொடு பொறி நூல் திகழ் மார்பில் நல்ல பன்றியின் கொம்பணிந்து பனை தோழியோர் பாகமாக குன்றன மாளிகை சூழ் கொடி மாட செங்குன்றூர் வானில் மின்திகழ் செஞ்சடையான் கழல் ஏத்தல் மெய்ப்பொருளே.
ஓங்கிய மூவிலை நல் சூலம் ஒரு கையன் சென்னி ஓங்கிய மூவிலை நல் சூலம் ஒரு கையன் சென்னி தாங்கிய கங்கையோடு மதியம் சடைக்கணிந்து கோங்கணவும் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் வாய்ந்த பாங்கண தாழ் தொழுவார் வினையாய பற்றருமே. நீடலர் கொன்றையொடு நிமிர் புன்சடை தாழ வெள்ளை வாடல் உடைத்தலையில் பலி கொள்ளும் வாழ்க்கையனாய் கோடல் வளம் புறவில் கொடி மாட செங்குன்றூர் நின்ற சேடன தாழ் தொழுவார் வினையாய தேயுமே. மத்தனன் மாமலரும் மதியும் வளர் கொன்றையுடன் துன்று தொத்தலர் செஞ்சடை மேல் துதையவுடன் சூடி கொத்தலர் தன் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் மேய தத்துவனை தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. செம்பொனின் மேனிய நாம் பிரமன் திருமாலும் தேட நின்ற அம்பவளத்திரள் போல் ஒளியாய ஆதிபிரான் கொம்பனவும் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் மேய நம்பன தாழ் தொழுவார் வினையாய நாசமே. போதியர் பிண்டியர் என்று இவர்கள் புறம் கூறும் பொய்நூல் ஓதிய கட்டுரை கேட்டுழல்வீர் வரிக்குயில்கள் கோதிய தன் பொழில் சூழ் கொடி மாட செங்குன்றூர் நின்ற வேதியனை தொழனும் வினையான வீடுமே. அலைமலி தன் புனல் சூழ்ந்தழகார் புகலின் நகர் பேணும் தலைமகனாகி நின்ற தமிழ் ஞான சம்பந்தன் கொலைமலி மூவிலையான் கொடி மாட செங்குன்றூர் ஏத்தும் நலமலி பாடல் வல்லார் வினையான நாசமே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் பாகம்பிரியாள் தாயாருடனுரை அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.